குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் விருச்சிகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். நன்மைகள் தீமைகள் ரெண்டுமே பார்த்துடலாம். தீமைகள் ஏதாவது இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி நம்மளுக்கு சாதகமாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, பரிகார முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் விருச்சிகராசி அன்பர்களுக்கு என்ன கிரக நிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அதற்கு முன்பு இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இரண்டு நிகழ்வுகள் நடக்க இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முதல்ல சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானினுடைய உச்சம் பெற்ற நிலை. இந்த மாதம் தை மாதம் சுக்கிர பகவான் மீன ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. மீனத்தில் சுக்கிரன் பயணிக்கும் போது அது உச்ச பலனை தரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுறாரு. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான இடம் மீனம் தான் சுக்கிர பகவானுக்கு. ஆனால் இங்கே ஒரு சின்ன விஷயமும் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு ஒன்றாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மீன ராசியின் அதிபதி குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டிலையும் ரிஷபத்திலையும், ரிஷப ராசியின் அதிபதியான சுக்கிர பகவான் குருவினுடைய வீட்டிலையும் மீனத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இது என்ன ஆகுதுன்னா பரிவர்த்தனை ஆகுது. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெறக்கூடிய ஒரு சூழல். அப்போ பொருளாதார கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனையால ரெண்டு கிரகமே பலமாகுது. ஸோ இந்த பலம் விருச்சிகத்திற்கு என்ன மாதிரியான பலத்தை தருது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, நான்கு பாவங்கள் பலமடையுதுங்க. முக்கியமா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், இரண்டாவதாக பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் பலமடையுது. மூன்றாவதாக வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானம் பலமடையுது. நான்காவதாக அயனசயன போக விரயஸ்தானமும் பலமடையுது. இப்போ நான்கு பாவங்கள் பலமடையக்கூடிய ஒரு சூழல். விருச்சிகத்திற்கு மூன்று பாவம் ரொம்ப ஃபேவராக இருக்குது. விரயஸ்தானம் அப்படிங்கிறது விரயத்தை கொடுத்தாலும் அது சுப விரயங்களாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால நான்கு பாவங்களுமே பலம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை விருச்சிக ராசிக்கு தை மாதத்தில். இரண்டாவதா ஒரு நல்ல நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருந்தார். குருவினுடைய பார்வை உங்களுக்கு கிடைச்சிட்டு தான் இருந்தது. இருந்தாலும் அவர் வக்ர குருவா இருந்தாருங்க.
குரு வக்ரம் பெற்ற சூழ்நிலை இருந்தது. விருச்சிகத்துக்கு குரு ஏழாம் இடத்துக்கு வர்றது நன்மை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வக்ரம் பெற்ற சூழ்நிலை இருந்தது. இந்த காலகட்டம் தை மாதத்துல குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ குரு வக்ர நிவர்த்தினால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கிய இரண்டு நிகழ்வுகள். ஓகே, இப்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் பகவான், ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ராசிக்கு நான்காம் இடத்துல சனி மற்றும் சுக்கிரனுடைய இணைவு, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு, ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருக்காரு, ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, தை மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடமான மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மாதம் முழுக்க சூரியன் மூன்றாம் இடத்துல தான் இருக்கிற தைரிய வீரிய ஸ்தானத்துல. சூரியனுக்கு மூன்றாம் இடம் நல்ல பாவமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நல்ல பாவம் தான், நெகட்டிவா சொல்றதுக்கு எதுவும் இல்லை. சுயதொழில மட்டும் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கு, என்ன ஏதுங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இரண்டாவதா தை மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல நீச்ச வக்ரம் அடைந்த ஒரு சூழல்ல இப்போ செவ்வாய் வக்ர பயிற்சி ஆகுது. கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கிய நகர்வு, வக்ர பயிற்சின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ செவ்வாய் வக்ர பயிற்சி ஆச்சுன்னா செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல போயிடும். ஆனா அங்க செவ்வாய் வக்ரமா இருக்கார் அப்படிங்கிற வரைக்கும் விருஷகத்துக்கு அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிறது ஊர்ஜிதமா சொல்ல முடியும். அடுத்தபடியாக தை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி நான்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ மூன்றாம் இடம் அப்படிங்கிறது புதனுக்கு நல்ல ஸ்தானமானா இங்கே ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சொல்லணும். அஷ்டமாதிபதி மூணுல இருக்கிறது அந்த அளவுக்கு ஒரு சுபமான ஒரு அமைப்பு கிடையாது. ஆனால் பதினொன்றாம் அதிபதி மூணுல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சூழல். ஒரு உபஜய ஸ்தானாதிபதி இன்னொரு உபஜய ஸ்தானம் ஏறுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அந்த வகையில் பார்க்கும்போது புதன் உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கார் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த புதன் தை மாதம் பதினொன்றாம் தேதி மூன்றாம் இடத்துக்கு போனால் தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் மூன்றாம் இடத்துல, அதன் பின்பு நான்காம் இடமான கும்பராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. தை இருபத்தி ஒன்பது அப்படிங்கும்போது மாத இறுதியில் அந்த பயிற்சி நடக்கிறதுனால அது அடுத்த மாதத்துல தான் அதனுடைய பலாபலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்க போகுது. அப்போது புதன் மூன்றாம் இடத்துல இருந்தால் என்ன செய்வார் அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நம்ம எல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அமைப்பு. தை இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி அந்த குரு வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ அது எல்லாமே விருச்சகத்திற்கு மேக்சிமம் பாசிட்டிவான விஷயங்களாகவே இருக்குது. சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. என்னென்னங்கிறத ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதிங்க. அவர் அவர் போய் ராசிக்கு நான்காம் சாரி மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தில் அந்த சூரிய பகவான் இருக்கும்போது என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல மனதளவில் உங்களால் எல்லாமே செய்ய முடியும், எல்லாத்துக்கும் நீங்கள் தகுதி வாய்ந்த நபர் தான், எந்த வேலையுமே என்னால் முடியாதுன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற தன்னம்பிக்கையை, துணிவை உங்களுக்கு அந்த சூரிய பகவான் கொடுத்துருவார். எப்பவுமே பதறாமல் ஒரு காரியத்துக்குள்ளே இறங்கினாவே பகுதி வெற்றி அங்கே. அந்த பதட்டம் இல்லாமல் தன்னம்பிக்கையோடு உங்களை செயல்பட வைக்கிறதுல சூரியன் உங்களுக்கு முழு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ அது நல்ல விஷயம். இரண்டாம் பட்சமாக பார்த்துட்டிங்கன்னா, சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய இளைய சகோதரமோ அல்லது உங்களுடைய மாமனாரோ உங்களுடைய ஆதரவின் பேரில் அவர் வளர்ச்சி அடைவார் அப்படிங்கிறத சொல்லுது. அவர்கள் உங்களால் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. அது நல்ல விஷயம்தான். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளால் முன்னேற வர்றாங்க அப்படின்னா அது அதுக்கு நம்ம ஒரு காரணமாக இருக்கோம் அப்படின்னா அது நல்ல விஷயந்தான். புண்ணிய கணக்கில் அது வந்து சேரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். மூன்றாவதாக உங்களுக்கு இந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் சற்று வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அது சின்னதாக மருத்துவம் பார்த்தாலே போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, சூரியனுக்கு உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் உங்களுடைய பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வையும் சூரியனுக்கு பூரணமாக கிடைக்குது. இப்போ குரு பார்வை பெற்ற சூரியன் அப்படின்னு சொல்லும்போது ஐந்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியை பார்க்கிறார் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயமும் இதுக்குள்ள மறைஞ்சிருக்கு. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எந்த விதமான புது மாற்றங்களும் செய்ய வேண்டாம். அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் சக்ஸஸை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா சக்ஸஸை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இல்லை. ஆனால் இருக்கிற தொழிலை இருக்கிற தொழிலை கண்டிப்பாக டெவலப் பண்ண முடியும் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது முக்கியம். இன்வெஸ்ட்மெண்ட் இந்த காலகட்டம் வேணாங்கிறத தெளிவாக சொல்கிறேன். இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் இருக்கிறத இருக்கிற மாதிரியே டெவலப்மெண்ட் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொழிலில் உங்களால் சைன் பண்ண முடியும். அதை விட்டுட்டு கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா ஸ்மூத்தராக போயிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொழிலில் புது முதலீடுகளை செய்கிறதோ புது புது யுக்திகளை புது புது மாற்றங்களை செய்யணும்னு நினைக்கிறதோ இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தொழில் சார்ந்த விஷயங்களில் கடன் பிரச்சனைகள்லையும் சின்ன சின்ன சட்ட சிக்கல்கள் வம்பு வழக்குகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ தொழில் விஷயங்களில் புது மாற்றங்களை தவிர்க்கிறது நல்லது. சார் சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு மட்டுமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கும் இதுதான். ஆல்ரெடி இருக்கிற வேலை கொஞ்சம் ப்ரெஷராக தான் இருக்குது, ஒர்க்லோடு அதிகமாக இருக்குது, ரெண்டு பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரு ஆள் செய்கிறீங்க. இந்த மாதிரியான நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து விருச்சிக ராசிக்கு இருந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த காலகட்டம் சரி இந்த பொசிஷன்லேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம், வேறு ஏதாவது பக்கம் பேப்பர் போடுவோம், ஏதாவது ஜாபுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே வரும். இப்போ இது என்ன பண்ணுதுன்னா, உங்கள் அளவில் வச்சுட்டு அந்த முயற்சிகளை செய்தால் பரவாயில்ல. ஆனால் இந்த காலகட்டம் அந்த முயற்சிகள் நீங்கள் எல்லாத்துக்கும் மறைச்சு செய்யணும்னு நினைக்கிற விஷயங்கள் கூட வெளியில் வந்துடும். இப்போது ஒரு ஒரு பக்கம் வேலையில் இருந்துகிட்டே இன்னொரு பக்கம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஹெட்டுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நம்மளை டெர்மினேட் பண்ணுறதுக்கு, நம்மளை வேலையை விட்டு தூக்குறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை தான் பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அப்போது தவளை தன் வாயாலே கெடும் அப்படின்ற மாதிரி புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணுறன்ற பேர் வழியில் இருக்கிற வேலையும் கெடுத்துக்கிடுவீங்க. அப்போது இருக்கிற வேலையை பக்குவமாக கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க, அது மட்டும் போதுமானது. புதிய முயற்சிகள், புதிய வேலைக்கான முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டம் செய்யாமல் இருப்பதே நன்மை தரும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இருக்கிற வேலையில சமாளிக்க முடியும்னா கண்டிப்பாக தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சமாளிக்க முடியும். அந்த தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாக இருக்கிறதுனால அடுத்த பக்கம் மாறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையே உருவாக்குது. மாறாமல் இருக்கிறத சமாளிச்சிங்கன்னா கண்டிப்பாக பின்னாடி உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா மாறும். அன்னைக்கு எல்லாரும் கைவிட்ட போது நீ தான் நின்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்ல பொசிஷன் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது இன் ஃபியூச்சரில். ஸோ இந்த ஒரு மாதம் அந்த வேலை விஷயங்களில் எந்த மாற்றங்களும் செய்யாமல் இருக்கிறதே நல்லது. நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபுக்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை சரிங்களா? வேலைக்கு செல்லாமல் சுயதொழிலும் இல்லாமல் படிச்சுட்டு கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு படித்து எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக மாறுது. ஓகே, இது ஒரு நல்ல விஷயம். அதே போல் அக்கம் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய உதவியை நாடக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. இப்போ உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு அட்வைஸ் கேட்கலாம், எப்படி பண்ணலாம், என்ன இது, அந்த நாலேஜை நீங்கள் அவங்களுக்கு சொல்லலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட பொருளாதார உதவிகள் கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார உதவிகள் அப்படின்னு சொல்லும்போது இரண்டாம் அதிபதி ஏழில் இருக்கிறதுனால நீங்கள் கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வர்றதுக்கு உண்டான சூழலையும் சொல்லுது. முடிந்த அளவு உங்களுடைய தேவைகள் பூர்த்தியானதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் காசு பணம் இருந்ததுன்னா உதவி பண்ணுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க, கட்டாயம் கிடையாது. அதனால் அந்த உறவு உங்களுக்கு விட்டு போகாது. தற்காலிக சங்கடமாக இருக்குமே தவிர உங்களுடைய நிலையை புரிந்து கொள்ளும்போது அவர்கள் உங்களுக்கு மீண்டும் அந்த உறவை புதுப்பித்துக் கொள்வார்கள் அப்படிங்கிறது தான் சொல்லுது. ஸோ கவலை வேண்டாம்.
மூன்றாவதாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய தந்தையினுடைய வருமானம் உங்களுடைய அடுத்தடுத்த வளர்ச்சிக்குண்டான ஒரு சோர்ஸாக மாறுது. இப்போ தந்தை உங்களுடைய வளர்ச்சிக்காக அவருடைய உதவியை, பொருளாதார ரீதியான உதவியை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தைங்க எப்படி படிப்பாங்க சார்னா, அவங்க படிப்புல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரொம்ப சுட்டி ரொம்ப வேகமாக இருப்பாங்க. ம படிப்போடு சேர்த்து மற்ற விஷயங்கள்லையும் ரொம்ப ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ அதை கொஞ்சம் நம்ம கவனிச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதே போல் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சூரியனுடைய பங்கு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, எல்லா வேலையும் வேகமாக முடிச்சிடுறது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கூடையும் கலகலப்பாக பேசி சிரித்து எல்லாத்தையும் ஒரு நட்புறவாடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, உறவுகளுக்குள்ள நட்பாக பழகுதல் அப்படிங்கிறது, அந்த விஷயத்துக்குள்ள குடும்ப பெண்கள் உள்ள நுழையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இங்கே சொல்லுது. குடும்ப பெண்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அளப்பரிய தைரியம் இந்த காலகட்டம் பார்க்க முடியும் எல்லா செயல்லையும். ஸோ அதுவும் நல்லா இருக்குது. அதே போல் வந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி உங்களுக்கு அர்த்தராஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு போயிட்டு இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் இருந்துட்டு இருக்கும். ஜீரண உறுப்புல பாதிப்பு, கைகால் மூட்டு வலிகள் இருக்கிறது, சில நேரங்களில் தலைவலி விட்டு விட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு சூழல். அதே போல் வந்து மூச்சு விடுறதுல சிரமம், சளி, இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் ஒரு லாங் டைம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் போட்டு நம்மளை வாட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை, என்ன மருந்து மாத்திரை எடுத்தாலும் சரியாகாமல் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இது எல்லாமே இருந்துட்டு இருக்கு. ஸோ அதுல இருந்து எல்லாம் கொஞ்சம் ரெக்கவர் கிடைக்கும். ஆனால் இந்த காது மூக்கு தொண்டை சம்மந்தமான விஷயங்கள்ல மட்டும் அதில் ஏதாவது பாதிப்பாகுது அப்படின்னா உடனே அதை கவனம் கொடுத்து பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா படுது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இத்தனை நன்மைகள் இருந்தாலும் சின்ன சின்ன தடங்கல்களும் கொடுக்குது. தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் புதுசாக எதுவும் செய்ய விடாது. வேலைக்கு போகிறவங்க புதுசாக வேறு எதுவும் அப்ளை பண்ண முடியாது. இந்த மாதிரியான சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதத்தை கடந்து வர்றது அப்படிங்கிறது நல்லது. முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் அப்படி என்னன்னா, இந்த வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள் தேவையான நேரத்துக்கு லீவு கேட்கும்போது லீவு கிடைக்காம போகிறது. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ஆர்டர்ஸ் நிறையா இருக்கும், ஆனால் லேபர்ஸ் எல்லாம் வரமாட்டாங்க, நிறைய லீவு போட்டுருவாங்க. அப்போ இந்த லேபர் பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை முன்கூட்டியே அதுக்குண்டான திட்டத்தை வகுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணி வர முடியும். அதுக்குண்டான திட்டங்களும் அதுக்குண்டான ஐடியாஸும் உங்களுடைய வெல்விஷர்ஸ், உங்களை நீங்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் சரியாக காது கொடுத்து கேட்குறீங்களா, அதை செயல்படுத்துறீங்களா அப்படிங்கிறதான் சொல்லுது. ஏன்னா குருவோட பார்வையில் தான் அந்த சூரியன் இருக்கும்போது இந்த விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான விஷயங்களாக மாறும். ஆனால் நீங்கள் காது கொடுத்து கேட்டு அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசு வழியில் ஏதாவது மானியம் ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடலாம்.
அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் பாவத்திலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. தை மாதம் எட்டாம் தேதி வக்ர பயிற்சி. இப்போ வக்ர பயிற்சி ஆச்சுன்னா அப்பவும் அந்த சூரியன் அந்த செவ்வாய் பார்ப்பார், இரண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு. அந்த கேதுவனுடைய பாதிப்பு நீங்கும். காரியங்கள் இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாமே விலக்கி வைக்கப்படும். அதாவது நடக்கிற இடத்துல இருக்கிற முள்ளை எடுத்து போட்டு நடக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியாக உங்களுடைய காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகளை நீங்களாகவே தூக்கி வெளியே தூர தூர போட்டுட்டு அடுத்த காரியத்தை போய் நோக்கி ஓட ஆரம்பிச்சிடுவீங்க. காரிய தடைகள் நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் இந்த காலகட்டம் வக்ர செவ்வாய் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பேச்சில் கவனம். என்னதான் குருவினுடைய பார்வை ராசிக்கு இருந்தாலும் ரெண்டாம் இடத்துக்கு பார்வை அப்படிங்கிறது செவ்வாயினுடைய பார்வை தான் இருக்கு இல்லையா. நீங்கள் மனசில் ஆயிரம் நினைக்கலாம், நல்ல விஷயங்கள் நினைக்கலாம், அதை வெளிப்படுத்துகிற விதம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா. வெளிப்படுத்துகிற விதம் எப்படி தெரியுமா? ரொம்ப ஹார்ஷா ஒரு தலைமையில் இருக்கக்கூடிய நபர் அடிமட்ட தொண்டனை எப்படி விரட்டுவாரோ அந்த மாதிரி உறவுகள்கிட்ட உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் இருக்கும். அதனால் சின்ன சின்ன சங்கடங்கள், முகசுளிப்பான விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் போதுமானது. மற்றபடி பெரிய நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் இல்லை. பேச்சில் கவனம் தேவை. அதே போல் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சலசலப்புகள் வரும், சங்கடங்கள் வரும். ஸோ அதையெல்லாம் சமாளிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனால் வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, இரண்டாம் இடத்திற்கு ஆறாம் அதிபதியினுடைய தொடர்பு வரும்போது வருமானம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் இருந்தாலும் போதுமான அளவு கையில் காசு பணம் வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இப்போ வருமானத்தில் பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இருக்கிறத வச்சு சமாளிக்க முடியுமானா கண்டிப்பாக சமாளிக்க முடியும். சேமிப்புகள் இல்லாமல் இருந்தாலும் செலவுக்கும் வரவுக்கும் சரியாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த தை மாதம் உங்களுக்கு எடுத்து சொல்லுது. இது செவ்வாயினுடைய நகர்வுனால ஏற்படக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் தை மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு. அங்கே வந்து உச்சமாகிறாரு. குருவோட பரிவர்த்தனை. நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் ஒரு புது உயிரின் மீது, ஒரு புது உறவின் மீது இனம் புரியாத அன்பு, பாசம், காதல் வருவதற்குண்டான வாய்ப்புகளை அதை எடுத்து சொல்லுது. திருமணம் ஆனதற்கு பின்பு இதே மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வேறொரு மனிதர் மீது வராமல் வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு விலங்குகள்லாம் பூனை, நாய், இந்த மாதிரி மீன் தொட்டி வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே போயிட்டால் அது சிறப்பு. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வீட்டுக்குள்ளே வளர்க்குற மாதிரி பூனையோ இல்லை மீன் தொட்டியோ இல்லை கிளியோ லவ் பேர்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு உயிரினங்களை வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு பாருங்கள்.
முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு குழந்தை பேர் இல்லை, கல்யாணமாகி ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம், நடக்க மாட்டேது அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கீங்கன்னா மனசு ரிலாக்ஸ்டாக வச்சுக்கிட்டு எந்த விதமான நெகட்டிவ் தாட்டும் வேணாம். அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கும்போது குழந்தை சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்னென்னா சுக்கிரன் பயிற்சியானதுக்கப்புறம் அந்த நெகட்டிவ் தாட் சுத்தமாக விட்டுருங்க. குழந்தைக்காக மனப்பூர்வமாக ரெண்டு பேரும் சந்தோஷமாக முயற்சி பண்ணுங்க. மருத்துவ செலவுகளும் செய்யணும். மருத்துவத்தின் மூலமாக தான் குழந்தை கண்டிப்பாக அஞ்சாம் இடத்துல ராகு இருக்க வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டும் எடுங்க. அதே நேரத்தில் மனசில் எந்த விதமான கவலைகளும் இல்லாமல், குழந்தையை பற்றிய கவலைகள் எதுவும் இல்லாமல் திருப்தியாக சந்தோஷமாக நம்மளுக்கு கிடைக்கும் போது கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய இயல்பான வாழ்க்கையில் இருங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டம் கரு உருவாகிறதுக்குண்டான சூழல்களை சொல்லுது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் பலம் பெற்றோ அல்லது ஐந்தாம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் நின்று தசாபுத்தி நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அட்லீஸ்ட் அந்தரம் நடந்தால் கூட போதும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இந்த காலகட்டம் இருக்குது உங்கள் ஜாதகத்தில் அப்படிங்கும்போது கண்டிப்பாக குழந்தை பேர் உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு சூழலை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நிறைய பேர் இந்த காலகட்டம் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஷார்ட் டைம்லேயே கொஞ்சம் வருமானம் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இங்கே உண்டாகுது. சின்ன அமௌண்ட்டை போட்டு சின்னதாக ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே ஒரு நல்ல லாபத்தை, ஒரு பத்து பர்சன்டேஜ் லாபத்தையாவது பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. புதிதாக அதுக்குள்ளே போகிறவங்க அட்வைஸோடு அதை பண்ணுங்க. ஏன்னா பரிவர்த்தனையாகி குரு அஞ்சாம் இடத்துக்கு வராரு அப்படிங்கும்போது ஒரு அட்வைசர் கூட வேணும். குரு தான் அட்வைசர். இப்போ அட்வைசரோடு பண்ணுறது நல்லது. என்ன நாலேஜ் இருந்தாலும், அதாவது ஷேர் மார்க்கெட்டில் என்ன நாலேஜ் இருந்தாலும் ஒரு அட்வைசர் கூட சின்னதாக அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும், அவங்ககிட்ட அட்வைஸ் கேட்கணும், அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் ஒரு நல்ல வருமானத்தை இந்த காலகட்டம் பார்க்க முடியும். எப்போது தை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே. இப்போது அந்த சுக்கிரன் பலம் அடைகிறதுனால வாழ்க்கை துணையினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களை காட்டில் அவங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க. உங்களை விட அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிடுவாங்க. அப்போது மற்றவர்கள் பார்வைக்கு நீங்கள் தவறான ஒரு நபராகவும் உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப சரியாக பேசுகிறாங்க, சரியாக நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பின்பமும் உண்டாகும். ஸோ அதை பற்றி பெருசாக கவலைப்படாமல் உங்களுடைய வாழ்க்கை துணையை தான் நல்லதாக பேசுகிறாங்க, அதனால் தப்பில்லை அப்படின்னு சொல்லி போட்டு அதை மனசார ஏற்றுக்கிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போங்க. இல்லை நான் பெருசு நீ பெருசுன்னு சண்டை போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறது அவங்கள தான் இருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தில் நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறதுக்காக கையில் காசு பணம் இருந்தாலும் இல்லைனாலும் செலவுகளை செய்வீங்க. கடன் வாங்கி செலவு மட்டும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட கோரிக்கையாக வச்சுக்கிறேன். ஆனால் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும். மன சந்தோஷம் தான் முக்கியம். காசு பணம் வச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டம் மனசுக்குள்ளே வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அது எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக மாறும் பின்னாற்கள்ல. ஆனால் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு அவசியமற்ற பொருளை வாங்கி குவிக்க வேண்டாம் அந்த காலகட்டம். அது மைண்டில் நல்லா வச்சுக்கோங்க.
அடுத்ததாக புதன் உங்களுடைய ராசிக்கு அவர் அஷ்டமாதிபதி, அவரே லாபாதிபதி. எட் தை மாதம் பதினொன்றாம் தேதி மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்போது மூன்றாம் இடத்துல புதன் இருக்கும்போது இங்கே பாருங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களோ இல்லை உங் உங்களுடைய விஷயங்களை மற்றவங்ககிட்ட சொல்கிறீங்க இல்லையா, அதை வெளிப்படுத்தக்கூடிய விதமோ அல்லது வந்து உங்களுடைய பேன் கார்டு, ஆதார் கார்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிறதோ, உங்களுடைய மணி பர்ஸ் மிஸ் ஆகிறதோ, இதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் அஷ்டம பாதகம் சம்மந்தப்பட்ட தசாபுத்திகள் நடந்ததுன்னா விரல்கள் அடிபடுறது, விரல்கள் சேதமாகிறது, சின்ன விபத்துகள் நடக்கிறது, இதெல்லாம் இருக்கும். ஒரு முனைக்கு ரெண்டு முறை நடக்கும். ஒரு முறை நடக்கும்போது கவனமாக இருந்துக்கும், அடுத்த தடவை பெருசாக வராமல் பார்த்துக்கலாம். தை மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து தை மாதம் முடிகிற வரைக்குமே இந்த விஷயங்களில் டூ வீலர் பயணத்தில் கவனம் வேணும் அப்படிங்கிறது சொல்லுது. மற்றபடி உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக ஜெயிச்சிடும், உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். பதினொன்றாம் அதிபதி மூணில் இருக்கிறதுனால கண்டிப்பாக திட்டங்கள் செயலாக்கப்படும், செயல்கள் வெற்றியை தரும், அந்த வெற்றி நல்ல லாபத்தையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ஸோ இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா, நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், கொஞ்சம் திருநீர் அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாக உங்களுக்கு மாறும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.